பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே. பிரியா அடிமை, அடிமைன்னா சாதாரண அடிமை இல்ல. இந்த அழகை பார்த்ததும் இதை விட்டுட்டு என்னைக்குமே நாம போகக்கூடாது. பிரியாது இருந்து அடிமை, ஒரு அடியவனாக தொண்டு செய்யக்கூடிய நிலையிலே என்னை கொண்டாய், என்னை நீ ஈடுபடுத்தி கொண்டு விட்டாய். எங்கன்னா குடந்தை திருமாலே, திருக்குடந்தையில் திருமாலாக வந்து எழுந்தருளி இந்த அழகை காட்டி உன்னை விட்டு பிரியாது தொண்டு செய்யும்படியான பாக்கியத்தை எனக்கு கொடுத்த. எனக்கு மட்டும் இல்ல, இன்னும் பலரையும். ஏன்னா இவர் வைகுண்டத்திலே உட்கார்ந்திருந்தா ஆதிசேஷன் கைங்கரியம் பண்ணலாம், கருடன் பண்ணலாம், மற்ற நித்திய சூரிகள் பண்ணலாம், நாம பண்ண முடியுமா? அப்போ குடந்தை திருமாலே, திருக்குடந்தைக்கு வந்தாய். எதற்காகனா பிரியா அடிமை என்னை கொண்டாய், என் போன்றவர்களை எல்லாம் பிரியாது பக்கத்திலே இருந்து அடிமை செய்ய வைக்க வேண்டும், கைங்கரியம் தரணுங்கிறதுக்காக அவ்வளவு மதுரமான தாராள மனசோடு திருக்குடந்தைக்கு வந்தாய். வரும்போது எப்படி வந்தாய்னா மாலாக வரவில்லை, குடந்தை திருமாலே, திருனா மகாலட்சுமி. அப்போ கோமளவல்லி தாயாரையும் கூட அழைத்து கொண்டு, கூட அழைத்து கொண்டு இல்ல, தாயார் தான் முன்னாடி வந்தா, அனுகிரகம் பண்றதுல தாயாருக்கு தான் துடிப்பு அதிகம். கோமளவல்லி தாயார் ஹேமரிஷி மகளாக ஹேம பொய்கை என்னும் பொற்றாமரை பொய்கையிலே ஹேம மலராகிய தாமரை பொற்றாமரை பூவிலே தாயார் வந்து அவதாரம் பண்ணா. அப்படி அந்த தாயாருக்கு கேள்வனாக திருமாலாக நீ வந்துட்ட. ஏன்னா தாயாரோடு கூடிய பெருமாளுக்கு தான் கைங்கரியம். இதைத்தான் வைணவ நெறியில துவயம்னு முக்கியமான மந்திரம் இருக்கு. அந்த துவயத்தின் ரெண்டாம் பாதி என்ன சொல்றது? ஸ்ரீமதே பிராட்டியோடு கூடிய நாராயணாய பெருமாளுக்கே நமஹா, எல்லா கைங்கரியங்களும் செய்ய கடவேன். எனக்காக கைங்கரியம் இல்லை, பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு. அப்ப கோமளவல்லியோடு கூடிய ஆறாவமுதாழ்வானுக்கு தான் கைங்கரியம் பண்ணணுமே ஒழிய வெறும் பெருமாளுக்கு கிடையாது. இத லக்ஷ்மணனும் ஸ்ரீராமாயணத்துல பிரார்த்திக்கிறான். ராமாயணம் வேதசாரம்ங்கிறோம். ஏன்னா இந்த துவய மந்திரம் என்ன சொல்றது? ஸ்ரீமதே நாராயணாய, பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம். ராமாயணத்துல ராமனும் சீதையும் வனவாசம் புறப்படுறா. லக்ஷ்மணன் சரணாகதி பண்ணான். என்ன கேட்டான் தெரியுமா? பவாங்ஸ்து சக வைதேகியா கிரிசானுஷு ரம்சியதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத சுபதஷ்சதே. அண்ணா, அண்ணி சீதையோடு நீங்கள் குடியிருக்கும் போது இந்த திவ்ய தம்பதிக்கு அடியேன் கூட காட்டிலே வந்து எல்லா நிலையிலும் கைங்கரியம் பண்ண விரும்புகிறேன்னா. அப்போ கைங்கரியம் பண்ணணும்னா பக்கத்துல தாயார் இருக்கணும். அதற்கு வசதியா பிரியா அடிமை என்னை கொண்டாய் குடந்தை திருமாலே, கோமளவல்லியோடு வந்து இப்படி என்னை கைங்கரியத்தில் ஈடுபடுத்தும்படியாக நீ வந்ததுக்கு அப்புறம் போங்கிறியே, எப்படிடா போவ? தரியேன் இனி உன் சரணம் தந்து என் சன்மம் களையாயேட்டார்.